வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு காய் சாப்பிட்றதுனால உங்களுடைய நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இருக்குது, கல்லீரல் நோய் குணமாகுது. முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர், மஞ்சக்காமாலைன்னு சொல்கிற கல்லீரல் நோய் குணமாகுது, உங்களுடைய இம்யூன் பூஸ்ட் ஆகுது, cancer தடுக்கப்படுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? உண்மைதாங்க. அதலைக்காயின்னு ஒரு காய் இருக்குது, அதலைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காய் சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. மோஸ்ட்லி இந்த அதலைக்காய் வந்து குளிர்காலத்தில் தாங்க அதிகமாக கிடைக்கும். ஸோ அப்போ தான் இது விளையும். இது வந்து கொடி வகைகளில் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். பாகற்காய் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது ருசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாகற்காய் அளவுக்கு கசப்பு இருக்காது, லைட்டான ஒரு கசப்பு தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. மிதிப்பாக்காயை விட கொஞ்சம் சின்னதாகவும் நீளமாகவும் இருக்கும், வரி வரியாக இருக்கும். ஸோ இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. diabetes உள்ளவங்க வாரத்தில் ஒரு 3 நாட்களாவது இதை சாப்பாட்டில் சேர்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா டயட் இருந்துட்டு அதோடு இந்த அதலக்காயும் சாப்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. வெளியில் வந்து அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு, அன்ஹெல்த்தியாக சாப்பிட்றவங்களுக்கு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சாப்பிட்றவங்களுக்குலாம் வந்து கெட்ட பாக்டீரியாஸ் வந்து கட்டில் வந்து அதிகமாக இருக்கும், குடலில் வந்து அதிகமாக இருக்கும். நார்மலாக பாக்டீரியாஸ் இருக்கும் குடலில், நல்ல பாக்டீரியாவும் இருக்கும், கெட்ட பாக்டீரியாவும் இருக்கும். பட் இந்த மாதிரி ரொம்ப அன்ஹெல்த்தியாக சாப்பிட்றவங்களுக்கு கெட்ட பாக்டீரியா வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த அதலக்காயை உணவில் சேர்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் மாற்றுங்க. அன்ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் விட்டுட்டு ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. அதோடு இந்த அதலக்காயும் சாப்பிட்டு வாங்க, உங்களுடைய குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. புழுக்கள், சில குழந்தைங்களுக்கு குடலில் புழுக்கள் இருக்கும், ரொம்ப இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு. அந்த மாதிரி குழந்தைங்களுக்குமே இதை வந்து பொரியல் செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. கசப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அதனால் குழந்தைங்க தாராளமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கல்லீரல் பிரச்சனைன்றது இப்போ வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அந்த ஆல்கோஹால் எடுக்கிற பழக்கம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வெளியில் அன்ஹெல்த்தியான உணவுகள் சாப்பிட்றது, கொழுப்பு நிறைஞ்ச உணவுகள் சாப்பிட்றவங்களுக்கும் சரிதான், கல்லீரல் ரொம்பவே பாதிக்கப்படும். அதாவது ஃபேட்டி லிவர் பிரச்சனை வரலாம். ரொம்ப ஆல்கோஹால் ரொம்ப நாளாக எடுக்கிறவங்க, அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு jaundice வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களும் சரி, இந்த அதலக்காயை வாரத்தில் ஒரு 3 நாட்கள் இல்லை 4 நாட்களாவது உங்கள் உணவில் அளவோடு சேர்த்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 நாட்களாவது சேர்த்துட்டு வாங்க, பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப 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 நல்லது. இதில் லைசன் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம சாப்பிட்றது மூலயமா இந்த லைசன் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய இம்யூனை வந்து நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. அதாவது நிறைய நோய்கள் இம்யூனிட்டி நமக்கு நல்லா இருந்தாலே நிறைய நோய்கள் நம்மளை நெருங்காமல் இருக்கும். அதே மாதிரி cancer நோய் தடுக்கும். ஸோ cancer வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், எனக்கு கேன்சரே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த அதலக்காயை உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த அதலக்காயை வாங்கினீங்கன்னா வாங்கின அன்னைக்கே சமைச்சிருங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த நாளாவது சமைச்சு சாப்பிட்ருங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு மேலே இந்த காயை வச்சுருந்தீங்கன்னா வெடிச்சிரும், வெடித்து விதை வெளில வர ஆரம்பிச்சிரும். பட் வெடித்தாலும் அதோட மருத்துவ குணம் அப்படி தான் இருக்கும். ஸோ வெடித்தாலும் சரிதான், நீங்கள் அதை பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வெடிக்காமல் இருக்கிற ஸ்டேஜ்லேயே சமைச்சு சாப்பிடுங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். வெடிச்சிருச்சுன்னா அது ஒரு மாதிரி குழைய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வெடிக்கிறதுக்கு முன்னாடியே சமைச்சு சாப்பிட ஆரம்பிங்க. ஃப்ரிட்ஜ்லேயுமே ஒரு நாள் தான் தாங்கும். ஸோ மோஸ்ட்லி இந்த athalaikkaai வந்து மார்க்கெட்ஸில் தான் கிடைக்கும். இந்த நம்மளுக்கு அடிக்கடி அந்த காய்கறி கடைங்கள்லாம் கிடைக்காது. மார்க்கெட் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட இந்த athalaikkaai கண்டிப்பாக இருக்கும். ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. உணவே மருந்துங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம சாப்பிட்ற உணவு தான் மருந்து. ஸோ அதை ஆரோக்கியமான உணவாக சாப்பிட்டீங்கன்னா டாக்டரையோ மெடிசனையோ தேடி போக வேண்டிய நிலைமை ஏற்படாது. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவோம், ஹெல்த்தியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். எப்பயும் சிரிச்சு சந்தோஷமாக இருங்க, அப்போ தான் ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். Thank you.